மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
First line நேயர்களுக்கு வணக்கம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூதம் அந்த கிணத்துல அந்த இதை தேய்ப்பாங்க பாருங்கள், அது இப்போ அலாவுதீன் அற்புத விளக்குன்னு வாங்க. அந்த விளக்கை தேய்க்க தேய்க்க பூதம் உள்ளேருந்து வரும் அப்படின்ற மாதிரி இந்த தேர்தல் பத்திர ஊழலில் வந்து ஒவ்வொரு நாளும் பல்வேறு தகவல்கள் வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் அதிர்ச்சி தரக்கூடியதாக இருக்குது. உலகத்தில் எந்த நாட்டிலையும், அமெரிக்கா உட்பட எந்த நாட்டிலையும், அமெரிக்காவில் இதே மாதிரி தான் டொனேஷன் பண்ணலாம், ஏன்னா கம்பெனிஸ் டொனேஷன் பண்ணலாம் அப்படின்னு இருக்கும். அதெல்லாம் வெளிப்படைத்தன்மையாக இருக்கும். எந்தெந்த கட்சிக்கு எந்தெந்த வேட்பாளருக்கு யார் யாரெல்லாம் டொனேஷன் கொடுத்துருக்காங்கன்றது ஓப்பனாகவே டிக்ளேர் பண்ணிடுவாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மெகா ஊழல் பல லட்சம் கோடிங்க இது பண்ணியிருக்காங்க. எப்படின்னா, மக்களுடைய வரி பணத்தை வந்து கொடுத்து தள்ளுபடி பண்ணி, யாருக்கு கம்பெனிக்காரனுக்கு தள்ளுபடி பண்ணி சில ஆயிரம் கோடியை, அதாவது தள்ளுபடினா ஒரு பத்தாயிரம் கோடி வாங்கிட்டு ஒரு ஒரு இருபதாயிரம் கோடி தள்ளுபடி பண்ணியிருந்தான்னா கூட ஏதோ ஒரு லாஜிக் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மக்கள் வரி பணத்தையும் வங்கியில் கொடுத்த கடனையும் கிட்டத்தட்ட பதினாலு புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் கோடி பதினாலு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. யாருக்கு அப்படின்னா இந்த நிறுவனங்களுக்கு, இவங்களுக்கு டொனேஷன் கொடுத்த நிறுவனங்களுக்கு இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி அரசு தள்ளுபடி செய்திருக்கிறது. சரியா? இப்போ வந்து என்ன அப்படின்னா, இன்றைக்கி வந்து காங்கிரஸ் வந்து அதை பிரித்து அக்கு வேறு ஆணி வேறையாக டெல்லியில் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, இந்த இவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த பத்து வருஷத்தில் பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் கோடியை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த சமீபத்தில் இவர்கள் தள்ளுபடி செய்தது என்ன அப்படின்னா, இவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா PREPAID,POSTPAID அப்படின்றாங்க காங்கிரஸில். அதாவது ப்ரீபெய்டுனா PREPAID கார்டு வச்சுருப்போம்ல நம்ம ஃபோனுக்கு, அதாவது முன்னாடியே ரீசார்ஜ் பண்ணிடுவோம், அந்த மாதம் ஃபுல்லாக பயன்படுத்துவோம். போஸ்ட் பெய்டு அப்படின்னா பயன்படுத்திட்டு மாதம் மாதம் பில்லு கட்டுவோம். சரியா? அது நீங்கள் பயன்படுத்தினாலும் பயன்படுத்தலைனாலும் பில்லு வந்துடும். ப்ரீபெய்டில் நீங்கள் எவ்வளோ பணம் கட்டுறீங்களோ அதுதான், அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி இவங்க எப்படி கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்னா, ப்ரீபெய்டாக கொள்ளையடிச்சாங்க, முன்னாடியே காசு வாங்கிக்கிறது, அதாவது நீ இவ்வளோ கொடுத்துரு உனக்கு இவ்வளோ தள்ளுபடி பண்ணுறேன் அப்படின்றது ஒரு ஸ்டைலு. இன்னொன்று வந்து ரைடு விட்டு மிரட்டிட்டு அதுக்கப்புறம் அவன்கிட்ட காசு வாங்குறது போஸ்ட் பெய்டாக. இப்படி இரண்டு விதமாக இந்த கொள்ளையர்கள் வந்து கொள்ளையடித்திருக்கிறார்கள். இதில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, செல் கம்பெனி பதினாறு செல் கம்பெனி வந்து பல ஆயிரம் கோடியை கொடுத்துருக்கிறது. இந்த பதினாறு செல் கம்பெனி யார் ஓனர் எங்கே இருக்குன்னே தெரியாது. ஒரு கம்பெனி பேர் இருக்கும், அந்த கம்பெனிலேருந்து பணம் அனுப்பியிருக்கான், எந்த நாட்டிலேருந்து வந்துச்சு எங்கேருந்து வந்துச்சுன்னே தெரியாது. இப்படி பதினாறு நிறுவனங்களில் வாங்கியிருக்காங்க. அப்புறம் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ரைடு விட்டு மிரட்டி அதுக்கப்புறம் வாங்கினது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, முப்பத்தி நாலு கம்பெனி மேலே ரைடு விட்டதுக்கப்புறம் அவர்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் வாங்கியிருக்காங்க. இதை முன்னாடி ஆளை விட்டு ரைடு பண்ணுறது, இடியை விட்டு சிபிஐ விட்டு முப்பத்தி நாலு நிறுவ நிறுவனங்கள், இந்த முப்பத்தி நாலு நிறுவனங்கள் மட்டும் ரைடு விட்டதுக்கப்புறம் வந்து நம்ம பாஜகவுக்கு கொடுத்தது வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூணு கோடி. சரியா? இப்போ வந்து இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தற்போது வந்து மூணு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் கோடி இந்த சமீபத்திய போன ஆண்டில் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. மொத்தம் வந்து பத்து வருஷத்தில் வந்து பதினாலு புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் கோடி, இதில் வந்து மூணு புள்ளி எண்பத்தாறு லட்சம் கோடி வந்து ஒரு வருஷத்தில் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் யார் காசுனா உங்கள் காசு, என் காசு, நம்ம பேங்க்கில் பிடிக்கிறாங்களே அந்த காசு, நம்மளோட டெபாசிட் காசு, அந்த டெபாசிட்டில் கிடைக்கிற வட்டி லாபம் இருக்குல்ல, அதெல்லாம் தள்ளுபடி பண்ணிவிட்டு இவன் இந்த பாஜகவுக்கு தேர்தல் பத்திரமாக வாங்கியிருக்காங்க, இந்த அமௌண்ட் வாங்கியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ இதில் என்ன அப்படி இன்னொரு விஷயம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்படி வந்து உலகத்தில் எங்கேயுமே நடக்காத ஒரு கொள்ளை நடந்திருக்கிறது. இதை சரியான தருணத்தில் உச்சநீதிமன்றம் சொன்னதுனால மட்டும்தான் இதை வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வெளியிட்டிருக்கு. அதை வந்து பிரித்து பிரித்து இன்னும் இது வந்து பூதம் தோண்ட, கிணறு தோண்ட பூதம் வந்த கதையாக இதை தோண்ட தோண்ட ஏகப்பட்ட விஷயங்கள் எத்தனாயிரம் கோடி இன்னும் அடிச்சிருக்காங்க, யார் யாரெல்லாம் அடிச்சிருக்காங்கன்னு. இதில் அதானி பேர் மட்டும் காணாம். ஏன்னா அதானினா டக்குன்னு தெரிஞ்சிடும், மாட்டிக்குவோம் அப்படின்றதுனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த செல் கம்பெனின்றல, செல் கம்பெனி அப்படின்னா செல் மட்டும் இருக்கும், உள்ளே ஒன்றும் இருக்காது. அது போலி டுபாக்கூர் கம்பெனின்னு அர்த்தம். சர்வதேச கோடு வார்த்தை என்ன அப்படின்னா, செல் கம்பெனினா டுபாக்கூர் கம்பெனி. இதில் ஓனர் எவனே தெரியாது, என்ன தொழில் பண்ணுறாங்கன்னே தெரியாது, ஆனால் லட்சக்கணக்காக டேர்ன் ஓவர் பண்ணுறாங்க. அதுதான் அந்த செல் கம்பெனி. அந்த செல் கம்பெனி வாயிலாக வந்தது தான் அதானி காசாக இருக்குமோ அப்படின்ற ஒரு கணக்கு போடுறாங்க. அது வேறு வேறு எந்த ரூபத்தில் வந்திருக்கு அப்படின்றதை காங்கிரஸ் வந்து தீவிரமாக ஆய்வு செய்து கொண்டிருக்கிறது. இதில் இன்னொரு பெரிய கொலக்குத்து விவகாரம் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடியை வந்து போன வருஷம் வந்து தள்ளுபடி செய்தால் நாடாளுமன்றத்தில் அறிவிக்கப்பட்டது. அதை பற்றி வந்து காங்கிரஸ் வந்து ஆர்பிஐயில் கேட்டால் அந்த கணக்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்றா. யார் யாருக்கு தள்ளுபடி பண்ண, என்ன காரணத்துக்காக தள்ளுபடி செய்திருக்கிறீர்கள், எந்தெந்த நிறுவனத்துக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட்டை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டால் அதை சொல்ல முடியாதுன்றாங்க. இப்போ இந்த நாட்டில் வந்து சொல்ல முடியாத கணக்குன்னு ஏதாவது இருக்கா? ஏற்கனவே மோடி வந்து இப்போ பிஎம் கேர்ஸ்னு ஒரு ஃபண்ட் இருக்குது, அதை பற்றி நான் சொல்ல மாட்டேன்னா அதில் எத்தனாயிரம் கோடி இருக்குது, யார் யார் கொடுத்தாங்கன்ற கணக்கே இல்லை, யாருக்கு செலவு பண்ணாங்க, என்ன செலவு பண்ணாங்கன்ற எந்த கணக்குமே கிடையாது. இது எல்லாமே இவர்கள் ஆட்சியை விட்டு போனதுக்கப்புறம் இதற்கெல்லாம் வந்து பதில் சொல்லி ஆகணும், விசாரணை நடைபெறும், கைது நடவடிக்கைகள் இருக்கும். இது வந்து மிக பயங்கரமான ஒரு இது. ஏன்னா இப்போ இவர்கள் ஆட்சி அதிகாரம் எல்லா அதிகாரமும் சிபிஐ, இடி எல்லாமே உங்கள் கையில் இருக்கிறதுனால இப்போ வந்து நடவடிக்கை எடுக்க முடியாது. அதனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் மட்டும்தான் யார் இந்த யார் யார் திருடர்கள், எந்தெந்த திருடர்கள் எவ்வளோ வாங்கியிருக்காங்க, எந்தெந்த திருடர்களுக்கு வந்து எந்தெந்த நிறுவனங்களுக்கு எவ்வளோ தள்ளுபடி செய்திருக்கிறார்கள் என்பதை எல்லா கணக்கும் வரும். இதை தான் தீவிரமாக இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ காங்கிரஸில் வந்து ஒரு கமிட்டி ஒரு குழுவே போட்டு பிரித்து யார் யாருக்கு என்ன பண்ணியிருக்காங்க, என்னென்ன எங்கே பணம் எங்கேருந்து வந்திருக்கு, எங்கேருந்து போயிருக்கு அப்படின்றத பற்றி தீவிரமாக ஆய்வு பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் என்னென்னா காங்கிரஸோடைய ஒட்டுமொத்த கணக்கையும் முடக்கிட்டாங்க. அதாவது வங்கி கணக்கையே முடக்கினா எப்படி அந்த கட்சி செயல்படும் அப்படின்ற மாதிரியான ஒரு சூழல் ஏற்பட்டப்பட்டிருக்கு. இப்போ வந்து என்னென்னா பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு, இப்போ ராகுல் பிரச்சாரத்துக்கு போகிறான்னா டீசல் போடுறது கூட காசு கிடையாது. ஏன்னா அதுக்கு கூட யாராவது போட்டு செலவு பண்ணால் தான் உண்டு. தேர்தலில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர்களுக்கு கட்சி வந்து நிதி கொடுக்கும். எல்லா கட்சியுமே இப்போ வந்து ஒவ்வொரு தொகுதியில் போட்டி போடுபவர்களுக்கு அதற்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் எந்த சீலிங் வச்சுருக்கோ அந்த அளவுக்கு ஒரு அமௌண்ட், அதில் ஏதாவது ஒரு அமௌண்ட்டை வந்து அவர்கள் நிதியாக கொடுப்பார்கள், செலவுக்காக கட்சி தலைமை கொடுக்கும். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் அந்தந்த வேட்பாளர் பண்ணுறது, காசு கொடுக்குறதுலாம் அது வேறு, அது வந்து இல்லீகல், அது வேறு மாதிரியா போகும். ஆனால் இப்போ காங்கிரஸ் கட்சியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுக்கு பணம் கொடுப்பது மட்டும் இல்லாமல் அகில இந்திய தலைவர்கள் ராகுல் காந்தியாக இருக்கட்டும், இல்லை சோனியா காந்தியாக இருக்கட்டும், இல்லைன்னா பிரியங்காவாக இருக்கட்டும், இல்லைன்னா காங்கிரஸ் கட்சி த தலைவராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போகிறதுக்கு ஃப்ளைட்டில் போவாங்க, ஹெலிகாப்டரில் போவாங்களா, அதுக்கு கூட கொடுக்கறதுக்கு காசு இல்லை அப்படின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தி அவர்கள் வங்கி கணக்கை முடக்கி விட்டார்கள். ஸோ இது எந்த வகையில் நியாயம் சொல்லி காங்கிரஸ் கேட்குது. நியாயத்தை என்ன எங்கே போய் கேட்க முடியும்? நியாயமாக நியாய தர்மமாக இங்கே நடந்துகிட்டு இருக்கு, இல்லை அராஜகமும் அக்கிரமமும் தான் நடந்துகிட்டு இருக்கு. எனவே ஆட்சி மாற்றம் ஒன்றே ஒரு வந்து இந்தியாவில் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும், எதிர்கட்சிகளை காப்பாற்ற முடியும், மக்களை காப்பாற்ற முடியும் அப்படின்ற ஒரு நிலையில் இருக்கும்போது இதில் என்ன பண்ண முடியும், யார்கிட்ட போய் கேட்க முடியும்? ஏதோ கோர்ட்டு ஒன்று ரெண்டு ஆர்டர்களை போடுறதுனால என்ன ஆகுதுன்னா இந்த ஊழல்கள்லாம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கு. ஆனால் இது யார் கேள்வி கேட்க முடியும்? இவர்கள் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? இவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது எல்லாமே இவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது இவர்கள் மேலே எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு சூழல் இருக்குது. எனவே வந்து எப்படியாக இருந்தாலும் எல்லா விஷயத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா இவர்கள் தோல்வி உற்றால் மட்டுமே இவர்கள் மீது விசாரணை நடத்த முடியும். இது போக பல்வேறு இராணுவத்திலையும், ஏன்னா ரஃபேலில் நடத்தின ஊழல் பல லட்சம் கோடி, இதில் இதில் வந்து ஓப்பனாக பேங்க்கில் வங்கி மூலமாக மிரட்டி வாங்கப்பட்டதே இவ்வளோ கோடி அப்படின்னா அந்த ரஃபேல் ஊழல்லாம் பின்னாடி போயிடுச்சு, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. ஏன்னா இதில் எத்தனை எத்தனாயிரம் கோடி அடிச்சிருக்காங்க பாருங்கள், எத்தனாயிரம் எத்தனை லட்சம் கோடியே மக்களுடைய வரிப்பணத்தை கிட்டத்தட்ட பதினாலு புள்ளி ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபா கோடி லட்சம் கோடி ஏன்னா மக்கள் வரிப்பணம் வீணாக கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கும் முதலாளிகளுக்கும் வாரி இறைச்சிருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து பிள்ளைங்க வந்து கல்வி கடனை கழுத்து நெரிக்கிறான், ஏன்னா விவசாய கடனை இப்போ டிராக்டர் கட்டலைன்னா ப பாதி காசு கட்டினாலும் தூக்கிட்டு போயிடுறான். விவசாயி வாங்கின கடனுக்காக பல விவசாயிகள் கடனை கட்ட முடியாமல் இவர்களோட நெருக்கடி மிரட்டல் தாங்க முடியாமல், வங்கியோட மிரட்டல் தாங்க முடியாமல் மருந்தை குடித்து செத்தவங்க பல பேர். ஏன்னா ஊரை விட்டு ஓடி போனவங்க பல பேர் இருக்கும்போது கார்ப்பரேட் நிறுவ நிறுவனங்களுக்கு இத்தனை லட்சம் கோடி அவர்கள் வந்து கொடுத்துருக்கிறார்கள் என்றால் எந்த அர்த்தத்தில் கூட யாரும் கேட்க முடியாது. நாங்கள் தான் அதிகாரத்தில் இருக்கோம், என்னை ஒன்றும் ஆட்டவும் முடியாது அசைக்கவும் முடியாது என்கிற ரீதியில் போய் கொண்டிருக்கிறது. இந்த உலகத்தில் யாரையுமே ஆட்ட முடியாது அசைக்க முடியாதுன்னு எவனும் இன்னும் பிறக்கவும் இல்லை, இதுக்கு முன்னாடியும் பிறந்ததும் கிடையாது. ஏதாவது ஒரு கட்டத்தில் திடீர்னு காணாமல் போயிடுவாங்க, இல்லைன்னா அழிந்து விடுவார்கள். அந்த கட்சியே அழிந்து விடும், அந்த ஆட்சியே வந்து நாசமாக போனது தான் நம்ம இந்த உலகத்தில் பார்த்துருக்கோம் ஹிட்லர் காலத்திலிருந்து, சரியா, ஹிட்லர் காலத்துக்கு முன்னாடி இருந்து. எனவே இந்த தேர்தலுக்கு பிறகு என்ன நடக்க போகுது? நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம் இந்திய மக்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நிச்சயமாக அந்த நம்பிக்கையில் தான் நம்ம இருக்கோம். நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்தாமல் இந்திய மக்கள் நிம்மதியாக வாழ முடியாது. இந்திய அரசியல் கட்சிகள், எதிர்கட்சிகள், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த மக்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் நிம்மதியாக வாழ முடியாது என்பதுதான் உண்மை. எனவே தேர்தலுக்கு பிறகு பார்ப்போம். இன்னும் ஒரு மாதம் தான் இருக்குது. இவர்களை வீழ்த்தியே ஆக வேண்டும் என்கிற கங்கணம் கட்டி கொண்டு எதிர்க்கட்சிகள் இருக்கின்றன. மக்களும் இவர்களுக்கு ஆதர இவர்கள் முதல்ல இருந்த ஆதரவு குறைந்து கொண்டே வருகிறது. அந்த கவுபெல்ட்டில் மட்டும் ஏதோ சில சதி வேலைகளை, திருட்டு வேலைகளை செய்வதற்கு ஒரு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அதை முறியடித்தால் மட்டுமே முழுவதுமாக வெற்றி பெற்று இந்த நாடு சுபிட்சமாக இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.